ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்திட்டு தான் இன்று இருக்கின்ற எம்எல்ஏக்களை எம்எல்ஏ இருக்காங்க. நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏத்துக்கிட்டாருல்ல, அவர் முதலமைச்சராக நான் ஏத்துக்கிட்டேன்ல. ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும். எந்த காலத்திலையும் BJP யோட கூட்டணி கிடையாது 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 என்று சொன்ன
ஓ, அப்ப வரும்னு எதிர்பார்க்கறீங்க.
இல்ல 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 அதை சொன்னது யாரு?
இல்ல, அவர் தான் சொன்னாரு, இப்ப அவரும் கூப்பிடுவாருன்றீங்க.
யார்? இல்ல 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 அவர் சொன்னார். இப்ப போய் யார்கிட்ட இணைஞ்சிருக்காரு? யார் இணைஞ்சிருக்காரு?
அதனால உங்ககிட்ட மீண்டும் இணைவாருங்கிறீங்க.
நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இணைந்துதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போட்டியிட்டோம். அந்த கூட்டணி தான் இன்று வரை இருக்கின்றோம் என்ற நிலைப்பாடு இருக்கிறது எங்களை பொறுத்தவரையில். உள்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள். ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்ப எல்லாரும் கூடி பேசி அந்த கேள்வி வார்த்தை கேட்கணும் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க. அது நானும் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே அதை எங்களை அழைத்த அழைக்காது எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதா இருக்கிறது. நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது தெரியும். ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட சக்திகள் ஒன்றிணைந்து, பாத்தீங்களா, நான் மட்டும் கைதட்டல, எல்லாரும் சேர்ந்து கைதட்டுறாங்க.
இல்ல, ஏன்னா
தட்டுங்க, கையை தட்டுங்க.
எங்களை இணைக்காமல் அதிமுக வெற்றி பெற முடியாது.
நல்ல நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன், அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவோம்.
இல்ல என்ன
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
எங்களை பொறுத்தவரையில் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நபர்கள் அனைவருக்கும் தெரியும் தமிழகத்தில் எம்மாதிரியான அரசியல் சூழல் எழுந்திருக்கிறது என்பதை நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள். எங்களுடைய நிலைப்பாடு, நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இணைந்துதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போட்டியிட்டோம். அந்த கூட்டணி தான் இன்று வரை இருக்கின்றோம் என்ற நிலைப்பாடு இருக்கிறது எங்களை பொறுத்தவரையில்.
இல்ல, ஏன்னா இரட்டை இலையை பொறுத்த வரைக்கும் நீங்க என்டிஏ கூட்டணி இருந்தாலும் வந்து உங்க அவங்க வந்து அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய அணி அவங்க இரட்டை இலைன்றவங்க. அப்ப நீங்க என்டிஏ கூட்டணிக்கு போகும்போது நீங்க தனிப்பட்ட முறையில சுயேட்சை சின்னத்துல அந்த எலெக்ஷன் நின்னீங்க. இப்போ இந்த வரக்கூடிய தேர்தலுக்கு நீங்க எந்த சின்னத்துல நிற்பீங்க?
இல்லை, இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரையில
அதாவது பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னத்தில் நிற்பீங்களா இல்ல இரட்டை இலையில் நிற்பீங்களா?
இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தற்காலிகமாகத்தான் அங்கு இரட்டை இலை சின்னம் தரப்பட்டது. அந்த தற்காலிக நிலைப்பாடை இதுவரை தொடர் தொடர்ந்துகிற நிலைதான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் இருந்தது. அதற்காக நான் என்னுடைய சுயேட்சை சின்னத்தில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. சுயேட்சை சின்னத்தில் தான் நான் நின்றேன். ராமநாதபுரம் நாடாளுமன்ற மக்கள் எனக்கு மிகுந்த ஆதரவு தந்து என்னை இரண்டாம் இடத்தில் தக்க வைத்துக் கொண்டார்கள். உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். என்னை தோற்கடிப்பதற்கு அங்கு ஏற்பட்ட சூழ்ச்சி சூதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆறு ஓ Panneerselvam த்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள். இவையெல்லாமும் உங்களுக்கு தெரியும். இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண தொண்டன் சுயேட்சை நின்று, பலாப்பழ சின்னம் சுயேட்சை நின்று மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் முப்பத்தி மூன்றரை சதவீதம் பெற்றிருக்கு என்று சொன்னால், எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மீட்கின்ற குழு எடுத்து வைத்திருக்கின்ற நியாயங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல தீர்ப்பாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எங்களுக்கு அளித்த தீர்ப்பு.
சார், நீங்க பாஜக கூட்டணிக்கு வருவது அதிமுக விரும்பவில்லை என்றால் உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்? பாஜக என்டிஏ கூட்டணியில நீங்க தொடர்றது அதிமுக விரும்பலைன்னா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
யார் விரும்புகிறார்கள் விரும்புகிறார்கள் எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. எங்களுடைய நிலைப்பாடை இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் கருத்துக்களை கேட்டிருக்கிறோம். மீண்டும் நாங்களே நேரடியாக அனைத்து மாவட்டங்களும் சென்று அங்கு தொண்டர்களின் கருத்தையை கேட்க இருக்கின்றோம். இவைகள்லாம் கேட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் அறிவிப்போம்.
இல்ல
ஏன்னா என்டிஏ கூட்டணி வந்து தமிழகத்துல எடப்பாடி அவர்கள் தலைமையில தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவர்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால்?
ஒருவேளை ஏற்றுக்கொண்ட எங்கள் யூகத்துக்கு நான் எப்படி பதில் சொல்றது?
இப்ப அதிமுக
ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவான்னு சொல்லிடுறேன். மாண்புமிகு மத்திய அமைச்சர், நீங்க எல்லாரும் அது எதிர்பார்க்கிற கேள்வி, உள்துறை அமைச்சர் அவர்கள் இங்கு வந்திருந்தார்கள், ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்ப எல்லாரும் கூடி பேசி அந்த கேள்வி வார்த்தை கேட்கணும் நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்க. அதை நானும் கேள்விப்பட்டேன். உண்மையிலேயே அதை எங்களை அழைத்த அழைக்காது நாங்கள் எங்களுக்கு வருத்தம் அளிக்கிறதா இருக்கிறது.
பாஜக தலைமையோட நெருக்கமா இருக்கீங்களா? தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்களா?
என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இன்று வரை இருக்கிறோம், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
பாஜக தலைமை எந்த அளவுக்கு உங்களுக்கு உறுதியான ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, எந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்க?
என்டிஏ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர் பட்டியல் தலைமை தலைமை கழகத்தில் நட்டாஜி அறிவித்த அறிவித்தார்கள். அந்த பட்டியலில் என் பெயரும் இருந்தது என்று இருந்ததில்ல இருந்துச்சுல. சின்ன பேச காணா.
இல்ல, இப்ப என்னன்னா இப்ப அதிமுக வந்து என்டிஏ கூட்டணி நீங்க எந்த கட்சின்னு போய் சொல்லுவீங்கன்னு பாவாங்க. அதான் கேக்குறது என்னன்னா,
நாங்க எங்களுடைய உரிமை.
இல்ல என்ன என்ன பேர்ல போவீங்க?
புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய போது தொண்டர்களின் உரிமைக்காக என்ன கொடுத்தார்?
என்ன பேர்ல?
மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தார். சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகின்ற ஒரு உரிமையை, வாய்ப்பை புரட்சி தலைவர் தொண்டனை கொடுத்தார். ஏனென்றால் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று அறிவித்தார்கள். அதை பின் மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த இயக்கத்தில் மாண்புமிகு அம்மா அவர்கள் மிக உச்சாணி கொம்புகள் கொண்டு போய் நினைத்து யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கினாலும் உங்களுக்கு தெரியும். நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது தெரியும். ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு.
சார், இவ்வளவு பேர் உங்க பின்னாடி இருக்காங்க, தொடர்ந்து பயணம் பண்ணி இவ்வளவு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, இவங்களை எப்படி கரை சேர்க்க போறீங்க? தொடர்ந்து உங்க பின்னாடி வந்துட்டு இருக்காங்க.
பாத்தீங்களா, நான் மட்டும் கைதட்டல, எல்லாரும் சேர்ந்து கைதட்டுறாங்க.
இல்ல ஏன்னா
தட்டுங்க, கையை தட்டுங்க.
இப்ப நீங்க பேசுற சூழல் பார்த்தா இப்ப எல்லாம் சமாதானம் ஆயிட்டீங்க இப்ப மறைமுகமா.
யாரு என்னை பொறுத்தவரை மறைமுகமா எந்த பேச்சுவார்த்தை யாரையும் கிடையாது.
சார், தமிழகத்துல என்டிஏ கூட்டணிக்கு எடப்பாடி அவர்கள் தலைமையில இருக்கணுமா இல்ல பாஜக தலைமையில் இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதே
இந்த என்டிஏ கூட்டணியில வந்து எல்லாம் ஒரு ஒன்பது கட்சி இருக்குங்க, ஒன்பது கட்சி இருக்கு. அன்றைக்கு வந்து மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லி சென்றிருக்கிறார். ஒன்பது கட்சியும் தேர்ந்து உட்கார்ந்து பேசி முடிவெடுக்கும் போது அந்த நிலைமை தெரியும்.
இப்ப நீங்க மாவட்ட செயலாளர் கூட்டம் நடத்துனீங்க.
சார், AmitShah பேசும்போது
இப்ப பெரும்பான்மையான மாவட்ட செயலாளர் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே அதிமுக இருந்தாங்க, அந்த ரெண்டு யாருமே விட்டு கொடுக்க தயாரா இல்ல, அது நல்லாவே தெரியும். இப்ப இவங்க விருப்பத்தை வந்து நீங்க எப்படி வந்து பிரதிபலிக்க போறீங்க?
அதை தான் சொல்றேன், இப்போ வாங்கி வச்சிருக்கிறோம், அதை ஆய்வு பண்ணுவோம். மாவட்டங்களில் நேரடியாக போய் கூட்டத்தை நடத்த போகிறோம். அங்கேயே கிடைக்கிற கருத்துக்களை ஆய்வு பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இந்த கட்சியை உருவாக்கிறவர்கள் இன்னும் இருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு எங்க நாங்கள் நல்ல முடிவு எடுக்கிறோம்.
சார், AmitShah பேசும்போது உங்க அணிக்கு என்டிஏல இடமில்லைங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்காரு.
எங்க பேசினாரு?
அன்னைக்கு கேள்வி கேட்கும்போது அதிமுக உடைய இன்டர்னல் அஃபேர்ஸ் நாங்க தலையிட முடியாதுன்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, எங்க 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 ஆஹ் அதை சொல்லியிருக்காரு, அதை சொல்லியிருக்காரு.
பட் நீங்க வந்து
இவங்க ஒண்ணு சேர்றாங்க.
ஆஹ்
சமரசத்துக்காக
அதாவது இதே Edapadi Palaniswamy பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல உட்கார்ந்துட்டு ஏந்திரிச்சு வந்தாருன்னா, திருப்பி கூட்டணியில சேர்ந்தாருன்னா நாளைக்கு ஏன் மாறக்கூடாது என்று நினைக்கிறீர்கள்? எல்லாம் ஒண்ணு சேர்ந்தா தான் நம்ம வெற்றி பெற முடியும். OPS என்ன அதிமுக எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று ஏன் வரக்கூடாது? மாற்று கருத்து நிச்சயமாக வரும்.
சமரசத்துக்காக சமரசத்தை நோக்கி இங்க போறீங்க அப்ப
வரவில்லை என்றால் எங்களை எங்களை இணைக்காமல் அதிமுக வெற்றி பெற முடியாது. இது பொதுமக்கள் கட்சிக்காரர்களுடைய எண்ணம்.
சமரசம் நோக்கி போறீங்க அப்ப சமரசம் நோக்கி போறீங்களா சார்? சமரசம் நோக்கி போறீங்களா? அது கரெக்டா அப்ப சொல்றது சமரச
எது
என்னங்க இது? ஏங்க சமர் நீங்க கேட்கறதுல அர்த்தமே இல்லை.
சமரசம் நோக்கி போறீங்களா?
நீங்க கேட்கறதுல பிரிந்து கிடக்கிற சக்தியில அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் சொல்லிவிட்டோம்.
சார் AmitShah
என்டிஏவோட நேச்சுரல் அலையன்ஸா நீங்க ஆரம்பத்துல இருந்தே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது AmitShah வரும்போது உங்க கூட இருந்தவங்களை விட்டுட்டு புதுசா வந்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அதுக்கு வருத்தம் இல்லையா?
அதான் தம்பி, அதான் அண்ணன் சொன்னார்னா, போன சட்டமன்றத்துல Edapadi Palanisamy கூட்டணி பாரதிய ஜனதாவோட இருந்தாரு.
சொல்லிட்டேன்ல
நாடாளுமன்றத்துல அவரே கூட்டணி இல்லைன்ட்டு வெளியில வந்தாரு. இப்ப கூட்டணிக்கு ஒத்து வந்திருக்கிறாரு. நாளை மாறும்.
சார், அவருக்கு
இந்த
சார் இப்ப AmitShah அவர்கள்
கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்டிஏல உங்களுக்கு
இயக்கத்தினுடைய தொண்டர்கள்
சார்,
கொடுக்கலையா?
விருப்பம் நிறைவேறலாம். நிறைவேறவில்லை என்றால் அண்ணன் சொன்னது போல ஒவ்வொரு மாவட்டமாக சென்று தொண்டர்கள் விருப்பத்தை கேட்டு அண்ணன் முடிவெடுப்பார்.
நாங்கள் முடிவெடுப்போம்.
நாங்கள் முடிவெடுப்போம்.
என்டிஏ தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் உங்களுக்கு கொடுக்கலையா சார்?
AmitShah அவர்கள் இங்க தமிழகம் வந்த
அது
ஏன்னா அவரை திரும்ப திரும்ப கூப்பிட்டு இது பண்றாங்க, ஆனா உங்களுக்கு அழைப்பு கொடுக்கலையே.
நான் பொதுவாக சொல்லிட்டேன், வருத்தம் அளிக்கிறேன். திரும்ப திரும்ப கேட்டீங்க.
இப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய செயல்பாடுலாம் எப்படி இருக்கு? அவர்களுடைய நிலைப்பாடு நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவங்க பெருசா ADMK அதிகம் விமர்சனம் பண்றதுல பெருசா அவங்க.
ஏற்கனவே அன்பு சகோதரர் Vijay அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே நான் அதை வரவேற்று வரவேற்றிருக்கிறேன். அவருடைய இலக்கு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதனை அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகளை பார்க்கும்போது தான் அவரை பற்றிய ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல இலக்கை நோக்கித்தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார்.
ஒரு முன்னாள் முதல்வர், ஒரு தலைவராக நீங்க என்டிஏ அணியில் இருக்கக்கூடியவராக வந்து இது ஒரு திமுக அரசை வீழ்த்துவதற்காக கண்டிப்பா ஒரு வியூகம் வச்சிருப்பீங்க. நீங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு வேற எந்தெந்த மாதிரி கட்சி கிட்ட நீங்க நீங்க பேச்சுவார்த்தை தனிப்பட்ட முறையில அதாவது உங்களுக்கு எடுத்துருக்கீங்க, யார் யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க?
தனிப்பட்ட முறையில் என்டிஏயில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் திரு Edapadi Palanisamy தவிர்த்து அனைத்து பேரும் எங்களுடன் பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்.
சார், AmitShah அவர்கள் தமிழகம் வந்தவங்களோடு உங்களை சந்திக்கல, ஏதோ ஒரு வகையில் முக்கியத்துவம் கொடுக்காத மாதிரி இருக்கு.
சார் நான் கே சார் சார் நான் கேட்கல சார், சந்திக்கணும் சந்திக்கணும் கேட்கணும்.
இருந்தாலும் நீங்க ஏதாவது தொடர வேண்டிய தேவை என்ன?
அவர் உள்துறை அமைச்சராக இருக்காரு மத்தியில், கேட்டால் தானே வாய்ப்பு கொடுப்பாங்க. எனக்கு கேட்கல.
இப்ப நீங்க மத்திய அரசு யாரோட பேச்சுவார்த்தை நடத்த போறீங்க?
எதுங்க
BJP தலைவர் எந்த வேணா இப்ப நயினார் நாகேந்திரன் தலைவரா வந்திருக்காரு.
இல்லை என்
நீங்க வந்து வேற யா- யாரு கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா இல்ல என்ன?
நல்ல ந- நல்ல நண்பர் நயினார் நாகேந்திரன், அவருடன் பேச்சுவார்த்தை நடத்துவேன். கொக்கியை போட்டு வாங்கிட்டீங்களா?
அப்ப இல்ல இல்ல ஏன்னா அது
நீதிமன்ற வழக்கு நடைமுறை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எந்த ஒரு நம்பிக்கை இருக்கு நீதிமன்றம்?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எங்களுடைய கழக சட்ட விதி, புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதி, ஐம்பது ஆண்டு காலம் அதை புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கடைபிடித்து வந்த சட்ட விதி. எந்த சட்ட விதியை திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவர்களே வரையறுத்து எழுதியிருந்த அந்த சட்ட விதி பங்கம் ஏற்பட்டுவிட்டது. அதற்காகத்தான் அதை மிக ஒரு சாதாரண தொண்டன் கூட அந்த பதவிக்கு போட்டி இல்லாமல் இருந்த சூழ்நிலை இருந்தது. இப்ப என்ன, பொதுச் செயலாளர் போட்டியிடுறதுக்கு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், அஞ்சு வருஷம் வந்து தலைமை கழகத்தினோட நிர்வாகிகளாக இருக்கணும். அப்படின்னா யார் போட்டியிட முடியும்? இவங்க தான் போட்டியிட முடியும். சாதாரண தொண்டரோட இந்த இயக்கம், அப்ப தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டரோட பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் சூழலை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள். மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம். அதெல்லாம் காற்றிலே பறக்க விட்டாச்சு. அதுக்காக நாங்கள் உச்ச நீதி வரை சென்று போராடி கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது வழிகாட்டுதல் ஒன்று செஞ்சு செய்திருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள், கட்டளையிட்டிருக்கிறார்கள். அனைத்து வழக்குகளும் இந்த தாவா உட்பட ஆறு வழக்குகள் உச்ச நீதிமன்றம் போய் மறுபடியும் கீழே வந்து, கீழே இருந்து மறுபடியும் போய், அங்கிருந்து மறுபடியும் திரும்ப வந்து கீழே இருந்து போய் உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஆறு வழக்குகளும் சென்னை உயர் நீதிமன்ற சிவில் சூட்டில் விசாரிக்க வேண்டும். சிவில் சூட்டில் என்ன தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அதுதான் ஃபைனல் பைண்டிங். இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு வழங்கினாலும் அது ஃபைனல் பைண்டிங் ஆகாது என்று சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு ஒரு வழிகாட்டுதல் நடந்துருக்கு. சிவில் சூட்டில் போய் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய ஆசை அதுவாக இருந்தால் நிறைவேறும்.
நீ என்ன நிறை நிறைவேறும்னா சந்தோஷம், உங்க ஆசை நிறைவேறுனா சந்தோஷம்.
சார், அரசியல் எப்போது இந்த
சார், நீங்க இப்போ அதிமுகவோட ஒருங்கிணைந்து பயணிச்சா எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்றுப்பீங்களா?
ஏங்க
நீங்க அதிமுகவோட கூட்டணி அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா எடப்பாடியோட தலைமை
ஏங்க உங்களுக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தர்ம யுத்தத்தை ஆரம்பிச்சு நாங்கள் இணையும் போது நான் தான் ஒருங்கிணைப்பாளர். நான் ஒருங்கிணைப்பாளர் என்ற முறையில் இரட்டை இலை சின்னத்திற்கு கையெழுத்திட்டு தான் இன்று இருக்கின்ற எம்எல்ஏக்களை எம்எல்ஏ இருக்காங்க. நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏற்றுக்கிட்டாருல்ல, அவர் முதலமைச்சராக நான் ஏற்றுக்கிட்டேன்ல. ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும். அது இப்போ எப்படி சொல்ல முடியும்?
இப்ப பேசும்போது என்ன மாதிரி கருத்து வருது இந்த இந்த கல்யாண
சார், அணிகளை இணைப்பது தொடர்பா சமீபத்தில் ஏதாவது
இது
உங்க மாவட்ட நிர்வாகிகள் வந்து என்ன மாதிரி கருத்து இப்போதைக்கு வந்திருக்கு?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ, வளர்த்தார்களோ, ஐம்பது ஆண்டு காலம் இந்த இருவரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நிலையிலிருந்து வளர்த்தார்களோ, ஐம்பது ஆண்டுகள சரித்திரத்தில் உருவான இந்த இயக்கம் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்திருக்கிறது. எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்றை இந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த அந்த வரலாறு தொடர்ந்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்காகத்தான் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சக்தியெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சார், சமீபத்தில் எப்பாவது பேச்சுவார்த்தை நடத்தீங்களே
இப்ப நீங்க இப்ப மூத்த தலைவர்கள் செங்கோட்டையன் ஆகட்டும், அவர் சைதை துரைசாமி ஆகட்டும், இவர்களுடைய நீங்க எப்படி பேசிட்டு இருக்கீங்க? ஏன்னா நீங்க வந்து எல்லாரும் இப்ப இவங்க நினைக்கிற பார்த்தா எல்லாம் ஒண்ணு சேர மாதிரி தெரியுது. இருந்தாலும் கூட அவங்களுடைய மூத்த தலைவர்களுக்கு தான் நீங்க எப்படி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க?
ஏன்
சைதை துரைசாமி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், ஏன்னா அப்ப அவங்க ரெண்டு பேரும் அவங்க தனிப்பட்ட முறையில எம்ஜிஆர் கருத்தை சொல்லி வலியுறுத்திருக்காங்க.
சந்தித்தவர் சந்தித்தவர்களே சந்தித்தவர்களே அதனுடைய மர்மத்தை இன்னும் சொல்லாமல் இருக்கிறார்கள்.
நீங்களும் பார்த்து தான் பேச வர்றீங்க.
நான் அதை சொல்லலாமா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. தர்மமா? அரசியல் தர்மமா அது?
சார், சமீபத்தில் ஏதோ அணிகளை இணைப்பது தொடர்பாக எடப்பாடி தரப்பு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? அவரோட பதில் என்னவா இருந்துச்சு தொடர்பா? சமீபத்துல அணிகளை இணைப்பது தொடர்பா Edapadi Palanisamy தரப்புல பேச்சுவார்த்தை.
ஏ தம்பி, ஆறு பேர் தலைவர்கள் போய் சந்திச்சதுல அவர் சுத்த போய் சுத்த போய் சுத்த போயின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பின்னாலேயே வந்து அந்த ஆறு தலைவரும் என்கிட்ட பேசுறாங்க. நாங்கள் தானே போய் நேரடியாக பார்த்தோங்க. என்ன எப்படி இதை நம்ம சொல்லி மாட்டிக்க கூடாது.
சார், இந்த பொள்ளாச்சி வழக்குல வந்து தீர்ப்பு கிடைச்சது வந்து திமுக தான் முழுமையான காரணத்தை அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க அந்த தீர்ப்பு வந்ததுக்கு. கொடநாடு வழக்குல வந்து திமுக செயல்பாடு எப்படி பாக்குறீங்க? அவங்க கொடநாடு வந்து அந்த விரைந்து தீர்ப்பு வருவதற்கு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க?
கொடநாடு நடைபெற்ற கொடநாடு நடைபெற்ற கொலை கொள்ளை வழக்குகளை துரிதப்படுத்தி விரைவுபடுத்தி குற்றம் புரிந்தவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியவர்கள் நாங்கள் தான். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமைக்குழு தான் நடத்தியது, வேறு யாருமே நடத்தல. இந்த தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை உருவாக்கியவர்கள் தீர்ப்பளித்தவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.
யார் மாட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க சார்? ஒரு தீர்ப்பு வந்தா யார் மாட்டுவாங்க?
நீங்க இதெல்லாம் கேட்க
அதான் தலைவர் அடுத்து
நீங்க என்னைய மாட்டிவன்னு நினைக்கிறீங்க,
நீங்க தான் சிக்கவே மாட்டாங்க,
என்ன சரி
வந்துருச்சு.
நீங்க சிக்க மாட்டேன்னு
ஆஹ்
என்ன
அது சொல்லிடலாமா வேணாமா? அது வேணா உங்களுக்கு கண்டிஷன் போடுற மாதிரி இருக்கு. நானும் யோசனை பண்ணி பார்த்தேன். சரி, இந்த வருத்தம் இருக்குது சொல்லிட்டோம். யாராவது கேட்குறீங்களாண்ணே? நீங்க ஊண்டி உட்கார்றதுக்கு பார்த்தா விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருப்பீங்க போல இருக்கா.
இல்ல, அதுதான் நீங்க முடிவு பண்ணிட்டீங்க எல்லாம் ஒண்ணு சேர்றதுன்ட்டு. ஆனா அப்படியே பட்டு மடாமே இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
எப்படி எப்படி
இல்ல எல்லாம் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க மறைமுகமா, சரி நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிற, திட்டுற மாதிரி திட்டுங்கிற மாதிரி இருக்குது. இப்போ
அப்படியெல்லாம் என்னை பொறுத்தவரை எந்த காலத்திலும் நடந்தது கிடையாது.
தொண்டர்கள் அதான் விரும்புறாங்க. ஆனா BJP அதான் விரும்பிட்டு இருக்குது.
தொண்டர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களே அதான் விரும்புறாங்க.
பொதுமக்கள்
அதை சொல்லுங்க நீங்களா, பெரிய மனுஷன்
அதான்
என்னைக்கு சொல்லுங்க.
நல்லா.
நாங்க முதல்ல அதான் கேட்டோம் எதிர்ப்பு.
இவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, இவங்களுக்கு பாவம் நீங்களே கேட்டுக்கிட்டே இருக்கீங்க போல இருக்கு.
அதான் நான் தாராளமா கேளுங்க.
உங்களை வந்து நாங்க சேர்த்திக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் Edapadi Palanisamy திட்டவட்டமா சொல்லிட்டே இருக்காரு.
ஆ.
அவங்களை ஏத்துக்க மாட்டோம், நாங்க மட்டும் தான் தலைமையில இருப்போம் அப்படின்னு.
எந்த காலத்திலையும் BJP யோட கூட்டணி கிடையாது கிடையாது கிடையாதுன்னு சொன்ன.
ஓ, அப்ப ஏத்து- பாத்துக்க. அப்ப அவங்க ஏத்துக்குவாங்கன்றாரு. அப்ப நீங்க வந்து அவர்கிட்ட இருந்து அழைப்பு வரும்னு எதிர்பார்க்கறீங்க.
இல்ல இல்ல இல்ல, அதை சொன்னது யாரு?
இல்ல, அவர் தான் சொன்னாரு, இப்ப அவரும் கூப்பிடுவாருன்றீங்க.
யார்? இல்ல இல்ல இல்ல, அவர் சொன்னார். இப்ப போய் யார்கிட்ட இணைஞ்சிருக்காரு?
ஆ.
யாரு இணைஞ்சிருக்காரு?
அதனால உங்ககிட்ட மீண்டும் இணைவாருங்கிறீங்க. அதை சொல்ல மாட்டேன்றீங்களே.
அரசியல் இயக்கத்தை பொறுத்தவரையில நம்ம அவங்ககிட்ட போறோமா அவங்க நம்மகிட்ட வரணும்னு எந்த காலத்திலையும் தன்னிச்சையா நான் சொல்ல மாட்டேன். அனைவரும் இணைய வேண்டும் என்று தான் நான் சொல்லுவேன்.
சார், தமிழ்நாடு அரசோட நான்காண்டு கால ஆட்சி உங்களுடைய மதிப்பீடு?
டெய்லி மதிப்பீடு போட்டுக்கிட்டே இருக்கேன் அறிக்கை வாயிலா. டெய்லி ஒன்னு ரெண்டு மூணு வந்துகிட்டே இருக்குது.
பாருங்க மாட்டேன்.
யார் போடுறீங்க? யாருமே போட மாட்டேங்கிறீங்க.
நேரலையில் இருக்கு சொல்றீங்க, லைவ்ல போய்
எது எது
எல்லாமே லைவ் தான் போயிட்டு இருக்குது. நீங்க லைவ் லிங்க் வேற கொடுத்துட்டீங்க.
லைவ் லைவா போயிட்டு.
இல்ல, அரசு நிர்வாகத்தில் திமுக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது அனைத்து நிலைகளிலும்.
இப்ப எல்லாமே லைவ்ல தான் போயிட்டு இருக்குது.
டெய்லி இப்போ எல்லாத்தையும் எல்லா சப்ஜெக்ட் போட்டுக்கிட்டே இருக்கேன். நேற்று கூட ஒரு சப்ஜெக்ட் போட்டேன், அதுவும் இல்லை. ஆனா அது ரெண்டு நாள் கழிச்சு ஒரு பத்திரிகையிலே வருது.
இப்ப நீங்க இந்த மாதிரி லைவ்லயே கொடுக்கணும். நீங்க அறிக்கையே கொடுத்தீங்கன்னா, ஆமா, அப்புறம் நாங்க வந்து வெறும் பேப்பரே எடுத்து கொடுக்க முடியுமா?
டெய்லியா டெய்லியா
சக்கரை எடுத்தா வந்து எதுவுமே நிக்காது. அது கொடுக்கணும்.
உங்க பத் பத்திரிகையில இருக்க செய்தி நாங்க நம்புறோம்ல.
அப்ப நீங்க வந்து பேப்பர் நீங்க ஊடகத்தை பார்க்கும்போது அந்த காட்சி ஊடகத்துக்கு தகுந்த மாதிரி சொன்னீங்கன்னா பாருங்க, பாருங்க, ஜெ- ஜெகதியா இருக்கு, லைவ் போகுது.
அப்ப நாங்க நாங்க அறிக்கை இருங்க அண்ணே, இங்க பாருங்கண்ணே, நான் அறிக்கையை வந்து கையெழுத்து போட்டு தானே கொடுக்குறேன். என் கையெழுத்து போட்டு தானே வருது, என் லெட்டர் பேட்ல தானே வருது அறிக்கை.
ஆமா,
அப்புறம் என்ன?
இருந்தாலும் நீங்க அப்பப்போ டெய்லி தொலைக்காட்சியை பார்த்து பேசுங்க.
சரி, உறுதியா உறுதியா.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.